நீங்கள் பல்லு வலினால ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஆனால் பல் டாக்டர்கிட்ட போனால் பல்லில் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? இந்த மூணு ரீசன் தான் உங்களுக்கு மெயினாகவே பல்லு வலி வர்றதுக்கு காரணமாக இருக்கலாம். நார்மலாக பல்லு வலி வருது அப்படின்னா பல்லில் சொத்தையோ இல்லை பல்லு உடஞ்சிருந்தால் தான் நம்மளுக்கு பல்லு வலி வரும். இல்லை அதை சுற்றி இருக்கிற அந்த கம்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நம்மளுக்கு பல்வலி வரலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு மூணு சில முக்கியமான காரணங்களால் நம்மளுக்கு பல்வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மூணுமே ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் முதல் விஷயம்தான் இந்த டிஎம்ஜே பிரச்சனை. இந்த டிஎம்ஜேல ப்ராப்ளம் வரும்போது அது சம்மந்தப்பட்ட மசில்ஸ்லேயும் நம்மளுக்கு பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான மசில்ஸ் தான் இந்த சைடில் இருக்கிற மெசேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மசில்ஸ். இந்த மசில் இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இந்த இடத்துல வந்து அட்டாச்மெண்ட் ஆகும். ஸோ இந்த மசிலை நீங்கள் பால்பேட் பண்ணணும், நீங்கள் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணணும்னா இந்த இடத்துல கை வச்சுட்டு லைட்டாக பல்ல கடிச்சு பார்த்தாலே இந்த மசில் இருக்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ இந்த மசிலில் பிரச்சனை வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான பெயின் வரும்போது அந்த பெயின் வந்து இந்த கீழ்த்தாடையில் இருக்கிற லாஸ்ட் பல்லுலலாம் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ அந்த டைமில் பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கீழ்வாயில் கடைசி பல்லு வலி இருக்குது அப்படின்னு தான் பேஷண்டால் சொல்ல முடியும். ஆனால் அந்த இடத்துல நம்ம பல்லை செக் பண்ணி பார்க்கும்போது பல்லில் பிரச்சனையே இருக்காது. அப்போது பல் டாக்டர் வந்து பல்லில் பிரச்சனை கிடையாது, வேறு ஏதாவது தான் பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லி தான் விடுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டைமில் நம்ம டிஎம்ஜேவை கரெக்டாக பரிசோதனை பண்ணி பார்த்தோன்னா இந்த இந்த இடத்துல இருக்கிற மசில்ஸில் தான் அந்த பெயின் இருக்கும். ஸோ இந்த இடத்துல அழுத்தும் போது நம்மளுக்கு அந்த பல் சம்மந்தப்பட்ட இடங்கள் எல்லாமே இல்லை எல்லா பற்கள்லையுமே நம்மளுக்கு சில நேரம் வலி வரும். இது தெரியாமல் சில நேரம் நிறைய பேர் அந்த பல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணவே ஆரம்பிச்சிருவாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு மசில் வந்து நம்மளுக்கு பேர் வந்து டெம்போராலிஸ். அது இங்கேருந்து நம்மளுக்கு தலையில் இந்த இடத்துல போய் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மசிலில் வலி வரும்போது என்ன ஆகும்னா மேல் தாடையில் உள்ள கடைசி பல்லெல்லாம் வலி வரும். ஸோ இப்படி எந்த மசிலில் வலி வருதோ அதுக்கேற்ற மாதிரி அது சம்மந்தப்பட்ட பற்களில் நம்மளுக்கு வலி வரும்போது நம்மளுக்கு பல்லு வலி தான் இருக்குது அப்படின்றத தான் நம்மளால் உணர முடியுமே தவிர மசிலில் பெயின் இருக்கிறத நிறைய பேரால் உணர முடியாது. கீழே இந்த டைகாஸ்ட்ரிக் மசில்ஸில் பெயின் வரும்போது நம்மளுக்கு கீழ்த்தாடையில் முன்னாடி இருக்கிற பல்லில் மட்டும் வலி வரும். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி தான். இது ஒரு டிஎம்ஜே சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக அது நம்ம டிஎம்ஜேவை எக்ஸாமின் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை கண்டுபிடிச்சாதான் நம்மளால் இது பல்லில் பிரச்சனை இல்லை, டிஎம்ஜேல தான் பிரச்சனை அப்படின்றத உறுதிப்படுத்த முடியும். இதுதான் முதல் முக்கியமான விஷயம். ரெண்டாவது காரணம் நம்மளுக்கு பல்லு வலி வர்றதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைனசைட்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தினால வரலாம். இந்த சைனசைட்டிஸ்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். நான் நார்மலாகவே எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குது, சின்ன வயசுலேருந்தே இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. சைனசைட்டிஸ்னால் நீர்க்கட்டு அப்படின்றதெல்லாம் தெரியும். பட் இந்த சைனசைட்டிஸில் ரொம்ப முக்கியமானதே என்ன அப்படின்னா மேக்ஸிலரி சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறது தான். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு அந்த மேக்ஸிலரி சைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ மேக்ஸிலரி சைனஸ்னால் ஒன்றும் இல்லை, இந்த மேல் தாடை இருக்கு இல்லையா, இந்த மேல் தாடையில் இருக்கக்கூடிய இந்த எலும்பில் ரெண்டு சைட்லையுமே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும், ஒரு கேவிட்டி மாதிரி இருக்கும், இல்லை ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் நார்மலாகவே நம்மளுக்கு ஏர் தான் ஃபில்டாக இருக்கும், காற்று மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்கும்.
ஸோ அதில் சில நேரம் நம்மளுக்கு நிறைய டஸ்ட் அலர்ஜி வருது, இல்லை நிறைய நம்மளுக்கு கிளைமேட் சேஞ்ச்னால நம்மளுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா நம்மளுக்கு அதுக்குள்ளே இருக்கிற ஒரு லைனிங், மியூக்கோசல் லைனிங்னு சொல்லுவோம், அந்த லைனிங் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீக்கம் அடையும். அதுதான் நம்ம சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறது. ஸோ எய்தர் வீக்கம் அடையலாம், இல்லைனா இதுக்குள்ள காற்றுக்கு பதிலாக கொஞ்சம் நீர் கட்டு மாதிரியும் வரலாம். அப்படி ஏதாவது இந்த இடத்துல நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு மேல் வாயில் இருக்கக்கூடிய கடைசி பல் இல்லை நடுவில் இருக்கிற பல்லோட வேர் வந்து இந்த சைனஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால அந்த மேலே இருக்கிற நீர்க்கட்டோட ப்ரெஷர் வந்து அந்த பல்லு வழியாக இறங்கி நம்மளுக்கு பல் வலியாக வெளியே தெரியும். ஸோ நம்ம நினைப்போம் நம்மளுக்கு இந்த மேல் தடையிலெல்லாம் பல்லு ரொம்ப வலி இருக்குது, திடீர்னு எனக்கு வலி வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் அந்த வலி வரும்போதே நம்ம வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளாக உங்களுக்கு ஜலதோஷம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பேஷண்ட்டை கேட்கும் போது, ஆமாம் கடைசி ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரமாக எனக்கு ஜலதோஷம் இருந்தது, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி பேஷண்ட் சொல்கிறாங்க, அந்த மேல் தலையில் உள்ள பல்லை பார்க்கும்போது நம்மளுக்கு பல்லில் பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலே கண்டிப்பாக அது மேக்ஸிலரி சைனசைட்டிஸாக தான் இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு மேல் தாடையில் இருக்கிற பல்லெல்லாம் வலி வர்றதா இருக்கலாம். இதுதான் ரெண்டாவது காரணம், நம்மளுக்கு பல்லில் பிரச்சனையே இல்லாமல் பல்லில் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். மூணாவது என்ன பிரச்சனை அப்படின்றதுனா ரொம்ப ஆபத்தான ரொம்ப கடுமையான வலி வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் மூணாவது பிரச்சனை. அதுக்கு பேர் தான் ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா. ஸோ இந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியானா என்ன அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து எல்லா எல்லா மசில்ஸ்லையும் எல்லா ஸ்ட்ரக்சர்லையும் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நரம்பு தான் ட்ரைஜெமினல் நர்வ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நர்வுக்கு மூணு முக்கியமான பிரான்ச்சஸ் இருக்குது. ஒரு பிரான்ச் வந்து இந்த கண்ணை நோக்கி போகும், ரெண்டாவது மேல் தாடை, மூணாவது கீழ்த்தாடை. ஸோ இந்த பிரான்ச்சஸில் இந்த நரம்புகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு அழுத்தம் வருது அப்படின்னா அது வந்து ஒரு வலியை ஏற்படுத்த முடியும். அந்த வலி நிறைய விதமாக இருக்கும். முக்கியமாகவே ரொம்ப ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். திடீர்னு நம்ம பேசிகிட்டே இருப்போம், இல்லை முகத்தை கழுவோம், திடீர்னு பார்த்தா ரொம்ப ஷாக் அடிக்கிற மாதிரி வலி வரும். ஒரு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டுக்கு தான் அது யூஸ்வலாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வலி தன்னைத்தானே மாறிடும். திரும்பியும் ஏதாவது பண்ணும்போது திடீர்னு வலி வரும். ஸோ அந்த வலி எப்போவுமே திடீர்னு தான் வரும், கண்டினியூஸாக இருக்காது. பட் அந்த வலி வரும்போது சில பேஷண்ட்ஸ் வந்து பல்லில் தான் வலிக்குதுன்னு தான் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இருக்கிற எல்லா பல்லுலுமே எனக்கு ரொம்ப வலி வருது, இல்லை மேல்தாடையில் இருக்கிற எல்லா பல்லுலுமே எனக்கு ரொம்ப வலி வருது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த வலி வந்து நார்மலாகவே ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப சிவியராக தாங்க முடியாத அளவு இருக்கிறனால நிறைய பேஷண்ட்ஸ் டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு கண்டிப்பாக இந்த பல்லில் தான் பிரச்சனை, அந்த பல்லை எடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டரை வற்புறுத்தி கூட நிறைய பேஷண்ட் பல்லை எடுத்திருக்காங்க. ஸோ சில பேஷண்ட் நம்மக்கிட்ட வரும்போது நாங்கள் பார்த்துருக்கோம், மேல் தாடையில் நிறைய பல் இருக்காது. எதனாலன்னு கேட்டால், இல்லை எனக்கு தாங்க முடியாத வலி இருந்தது, அப்போது இந்த பல்லை எடுத்தால் சரியாயிரும், நான் ஒரு ஒரு பல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு கடைசி பல்லை எடுப்பாங்க, அதில் தான் பிரச்சனை நினச்சி. ஆனால் அந்த பல் எடுத்ததுக்கப்புறமும் வலி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பல்லில் பிரச்சனை நினச்சி அதை எடுப்பாங்க. இப்படி ஒரு ஒரு பல்லையும் எடுத்து அந்த சைடில் எல்லா பல்லையும் எடுத்ததுக்கப்புறம் கூட அந்த இடத்துல வலி நீடிச்சே இருந்துட்டு இருக்கும். இதுதான் இந்த ட்ரைஜெமினல் நியூராலஜியாவோட ஒரு கிளாசிக் சைன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனையும் நிறைய பேருக்கு வரும். யூஸ்வலாக ஃபீமேல்ஸ்க்கு மிடில் ஏஜுக்கெல்லாம் காமனாகவே வரும். இந்த பிரச்சனை வந்தாலும் நமக்கு பல்வலி மாதிரியே நிறைய நேரத்தில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மூணு பிரச்சனை தான் நம்மளுக்கு முக்கியமாகவே பல்லில் பிரச்சனை இல்லாமல் பல்லில் வலி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம். ஸோ இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறதே இந்த டிஎம்ஜே பிரச்சனையை தான். ஏன்னா இந்த டிஎம்ஜே பிரச்சனைன்னு சொல்கிறது நிறைய விதமாக நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அந்த பிரச்சனை இருந்தாலும் அதோட வலி வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு தலைவலி ரொம்ப கூடுதலாக இருக்கும், சில பேருக்கு காது வலி அதிகமாக இருக்கும், சில பேருக்கு இது மாதிரி பல்லில் அந்த வலி வரும். ஸோ பல்லில் அந்த வலி வரும்போது அவங்களுக்கு மொத்தமாகவே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. பல்லில் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதுக்கு ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இல்லை பல்லை எடுக்கிறது, இல்லை பல்லை எடுத்துகிட்டு வேறு பல் வைக்கிறது, இந்த மாதிரி திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம அந்த வலியை கம்ப்ளீட்டாக மாற்றிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில் திரும்ப திரும்ப பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எப்போவுமே ஒரு பிரச்சனை வருது, உங்களுக்கு பல்லில் வலி மாதிரி வருது அப்படின்னா அதை டாக்டர்கிட்ட போய் ஒரு பரிசோதனை பண்ணி ப்ளஸ் ஒரு எக்ஸ்ரே ஏதாவது எடுத்து பார்த்து கன்ஃபார்மாக அதில் ஏதாவது ஃப்ராக்சர் இல்லைன்னா எல்லா ஏதாவது பல் சொத்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டு தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இது ரெண்டுமே இல்லை, கிளினிக்கலாக பார்க்கும்போதும் நம்மளுக்கு பல்லில் பிரச்சனை இல்லை, எக்ஸ்ரேஸ்லேயும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக அது பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. நான் சொன்ன இந்த மூணு பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதில் முக்கியமான காரணம் இந்த டிஎம்ஜே பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து என்ன பிரச்சனைன்றதே தெரியாமல் வேறு வேறு ட்ரீட்மெண்ட்டை எடுத்து தப்பான ட்ரீட்மெண்ட் எடுத்து அதனால கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா தயங்காமல் எங்கள் நம்மள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு எங்களை எப்போ வந்து வேணாலும் வந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.